ஆர்கே நகர் பிரிட்ஜும் செப்டம்பர் மாதம் திறந்துடுவோம். கணேசபுரம் மட்டும் ரயில்வேல கொஞ்சம் டிலே இருக்குது, அது கொஞ்சம் ஒரு மாதம் டிலே ஆகும்.
இது ஜூன் ஜூலைல திறக்கிற திட்டமிட்டு இந்த டிலேக்கான காரணம் என்ன சார்? இந்த பாலம் முடியறதுக்கு இவ்வளவு தொய்வுக்கான காரணம் என்ன சார்?
தொய்வு ஒன்றும் இல்லை, டிராஃபிக்கு. இந்த கெர்டர் வந்து தாம்பரத்துலேயே மூணு நாள் நிற்கிது, டிராஃபிக் வரல. அதனால் traffic due to construction, traffic construction தான் வந்து வந்து சேர்க்க முடியல. டவுனுக்குள்ளே வேலை செய்கிறது ஒரு சிரமம். எல்லாம் ஒருபடியே முடிச்சிடுறேன்ட்டாங்க, இப்போ செப்டம்பரில் முடிச்சு கொடுக்குறேன்ட்டாங்க.
வெளி வெளிப்படையா
பாலங்கள் வந்து முடிகிற முடிகிற கண்டிஷன்ல இருக்கு.
ஆர்கே நகர் டூ பியா sir? Two B L C two B R K Nagar இது மூணு முடிஞ்சிடும்.
Two B L C two B sir.
கணேசபுரம் மட்டும் ஒரு மாதம் டிலே ஆகும். நாள் புதுசு புதுசாக வந்து இப்போ நம்ம புது பாலம் நம்ம இது வேளச்சேரி டெண்டர் போயிட்டுருக்கோம்.
முடிஞ்சிச்சு இந்த மாதம் வேளச்சேரியில் டெண்டர் போயிருக்கோம்.
அந்த பாலம் ஒன்று டெண்டர் போயிட்டுருக்குறோம். இங்கே நம்ம ஏற்கனவே நம்ம வள்ளுவர் கோட்டத்துக்கு முன்னால் இருக்கிற பாலம் பிரிட்ஜு நூற்றி எழுபத்தஞ்சி கோட்டியில் போட்ட பிரிட்ஜு லேண்ட் அக்விசிஷன்லால் நின்று மேலே டிராஃபிக் அங்கே வந்து மெட்ரோ டிராஃபிக்னால ஒரு டிலே பண்ணிகிட்ருக்கான். அது ரெடி ஆயிடுச்சுன்னா அதையும் கொடுப்போம்.
மழைநீர் வடிகால் பணிகள்லாம் எப்ப முடிக்குது? பருவமழை துவங்க போதும்.
நேற்று தலைவர் நே இல்லைங்க, நேற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நகராட்சி துறையில் இருக்கிற மாநகராட்சி ஆணையர்கள் அனைத்து உயர் அதிகாரிகளையும் அழைத்து நேற்று ரெண்டு மணி நேரம் கூட்டம் நடத்தினார்.
நேற்று முதலமைச்சர்
கூட்டம் நடத்தி முழு அவங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்கிறார். இந்த மழை வரத்துக்குள்ளே என்னென்ன பணி செய்யணும்லாம் கொடுத்துருக்கார். ஆனால் மழை வந்தாலும் மக்கள் பாதிக்கப்படாத அளவிற்கு அனைத்து பணிகளும் நடக்கும்.
சார், இந்த இரும்பு பாலம் பிரிட்ஜு வந்து அஹ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் வந்து அஃபிஷியலாக சொல்கிறாங்க.
மதுரையில
இரும்பு பாலம் பிரிட்ஜு. ஸோ சென்னை போல டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம நெக்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன்?
நல்லா இருக்கும் சார். டெல்லியெலாம் அப்படி தானே இருக்குது. டெல்லி ஏர்போர்ட்டு போகிற பாலம் ஒம்பது கிலோமீட்டர் போட்டிருக்காங்க, இதில் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் இதான் இப்போ டெக்னாலஜியாக இதான் வேகமாக வேலை செய்கிறதுக்கு இதான் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கு,
மக்கள் உள்ள பயன்படுத்துற அளவுக்கு விக்டோரியா ஹாலினுடைய ஃபெசிலிட்டி இருக்குமா?
எல்லாம் இருக்குது.
பார்க்கறது கண்காட்சி.
கூட்டம் நடத்துறதுக்கு ஹால் இருக்குது, ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு இருக்குது, ஏதாவது கண்காட்சி நடத்தணும்னா அதுக்கும் இடம் இருக்குது. எல்லாமே நல்லா பழமை மாறாமல் அப்படியே புதுப்பிச்சிருக்காங்க. அதான்
வெளிப்படையா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை எடப்பாடி வந்து அழைப்பு கொடுக்கிறார். ரத்ன கமலா வரவேற்பு கொடுக்கிறோம், எதுக்கு இவ்வளவு அவமானப்பட்டு
பம்பு கேட்கிறாரு அவரு.
சார், அவர் பிரச்சாரத்துல வெளிப்படையா
நீங்க வந்து இந்த கூட்டணியில இருக்கீங்க
ஆ
ஒரு அழைப்பு விடுக்கிறாரு.
அப்படின்னு இடதுசாரிக்கு விசிகேக்கு அழைப்பு கொடுக்குறாரு.
இங்கே இங்கே இருக்க இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவமானப்பட்டோன்னு அவங்ககிட்ட போய் சொன்னாங்களா? அவர் அவமானப்பட்டு நிற்கிறாரு.
மானம் நடத்த முடியல, கொடியேற்ற முடியல,
ஏங்க, அவர் அவமானப்பட்டு நிற்கிறார். ஒருத்தர் கூ ஒருத்தர் கூட்டணிங்கிறாரு, ஒருத்தர் நேருங்கிற நாங்கள் கூட்டணி இல்லை எங்கள் தலைமைங்கிறார்.
ஆட்சி.
அவர் தான் அங்கே அடிபட்டுக்கிட்டு இருக்காரு. எங்களுதெல்லாம் கரெக்டாக இருக்குது, ஜென்யூனாக இருக்குது. வணக்கம்.